விஜய் அவரோட ஜாதகத்துல நம்ம நிச்சயமா பார்த்தோம் அப்படின்னா விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்சனாலிட்டி ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து இப்ப சினிமால இருக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய இடம். நடைமுறையில இப்ப சொல்றாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப தமிழ் திரையுலகத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் சிவாஜி அப்படிங்கும் போது அவங்க தான் டாப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கமலஹாசன் ரஜினிகாந்த் அவங்க வந்து டாப்ல இருந்தாங்க. இப்போ அடுத்த இதுல ஜெனரேஷன்ல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா விஜய் அஜித் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த டாப் மோஸ்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஆள். இப்ப இவ்வளவு ஒரு உயர்ந்த இடத்துல வந்து அவங்க கலைத்துறையில சினிமா துறையில இருக்காங்க அப்படின்னாலே கன்ஃபார்மா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தன்மைங்கிறது ரொம்ப வலுவா இருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் வெளியிட்ட ஒரு பதிவு ஒரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அதுல வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது விஜயோட ஜாதகத்துல இருக்கிறதுனாலதான் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல்ல அந்த ஈடுபாடுங்கிறது ஜாஸ்தியா இருக்குன்னு நான் சொல்லுவேன் நிச்சயமா.